யாரெல்லாம் காலை பொழுதை ஃபஜிர தொழுகையோடு அடைகிறார்களோ அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதாவது ஒரு மனிதன் சோம்பேறித்தனமாக காலை பொழுதை அடைவதற்கும் இந்த உற்சாகமான நிலையோடு காலை பொழுதை அடைவதற்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னால் ஒரு உள்ள அதே பிரச்சனை ஃபஜ்ரு தொழுகையோடு எழுந்த மனிதர் அணுகக்கூடிய அதே பிரச்சனையை பஜிரு தொழுகை இல்லாமல் ஒரு ஏழு எட்டு ஒன்பது மணிக்கு எலும்பி அணுகக்கூடியவருக்குரிய நிலைமை எப்படி இருக்கும் என்றால் பெரிய பிரச்சனையாக பார்ப்பார் அதே பிரச்சனை தான் நீங்கள் உற்சாகம் இல்லாத நேரங்களில் சிம்பிளாக சொன்னப்போ நீங்கள் தூங்கிக்கொண்டிருக்கீங்க தூக்கமான ஒரு நேரத்தில் உங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணினா யாராவது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் பேசினா உங்களுக்கு கோபம் வரமா வராதா கோபம் வரும் டென்ஷன் ஆகுவீங்க அவர் சொன்னது சின்ன விஷயமா இருக்கும் நம்மளுக்கு கோபம் வரும் டென்ஷன் ஆகுவீங்க என்ன காரணம் என்றால் அதை எடுக்கக்கூடிய மனோநிலை நாங்கள் இல்லை அதை உள்வாங்கக்கூடிய மனோ நிலை அதோடு பேசக்கூடிய மனோ அதை டீல் பண்ணுற மனோ இல்லை அதனால் ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட நமக்கு என்ன செய்யும் கோபம் வரும் நல்ல உற்சாகமாக இருந்தான் வைங்களே பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து முன்னால் வச்சால் கூட சிம்பிளாக என்ன செய்வோம் அதை பற்றி பேசுவோம் அதெல்லாம் ஒன்று என்ன சரியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடலாம் பேசுவோம் எனவே குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வர்றதுக்கு ஃபஜிர் இல்லாத ஒரு காரணம் ஃபஜிர் தொழுகை இல்லாதது குடும்ப வாழ்க்கையுடைய பிரச்சனைக்கும் ஒரு காரணம் ஏன் அவன் ஃபஜிர் தொழுகை இல்லாமல் உற்சாகமற்றவனாக ஒரு மோசமான மனநிலையோடு விடிஞ்சுகிறான் இப்பொழுது அவனுடைய உள்ளத்தில் என்ன இல்லை உற்சாகம் இல்லை உற்சாகம் இல்லாத நேரத்தில் எந்த ஒரு சப்ஜெக்டை கொண்டு வந்து மனைவி முன்வைத்தாலும் அல்லது மனைவிக்கு கணவன் முன்வைத்தாலும் அவள் அது ஒரு பெரிய இஷ்யூவாக தான் பார்ப்பான் ஏன்னா அவனோட உள்ளத்தில் உற்சாகம் இல்லை உள்ளத்தில் உற்சாகம் இல்லாத நேரத்தில் அந்த பெரிய இஷ்யூவாக பார்த்தான்னு சொன்னால் அவனால் என்ன செய்ய முடியாது சிறந்த முறையில் பேச முடியாது கோவப்படுவான் அன்றைக்கு வீட்டில் சச்சரவுக்கு அது காரணமாக இருக்கும் நம்ம ஃபஜ்ர்தோளுக்கும் இதுக்குள்ள சம்மந்தம் நமக்கு தெரியாது ஆனால் ரசூல் சலால் சலன் சொல்லிட்டாங்க அதாவது அவர் வந்து கஸ்லான ஒரு சோம்பேறித்தனமான நிலையில் காலை பொழுது அடைஞ்சிட்டார் ஒரு கெட்ட உள்ளத்தோடு காலை பொழுதை அடைந்து விட்டார் பிள்ளை எதை சொன்னாலும் சரி நமது தொழிற்சாலையிலே நம்ம ஒரு பெரிய ஒரு மேனேஜராக இருந்தால் அந்த இடத்துல அவர்கள் என்ன பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் சரி அல்லது நம்ம ஒரு தொழிலாளியாக இருந்தால் அந்த இடத்துல அவர்கள் பாட்டி எதை விசாரித்தாலும் சரி ஒரு சோம்பேறித்தனமான முடிவுகள் தான் நமக்கு இருக்கும் ஃபேஸ் பண்ண மாட்டோம் உற்சாகம் இல்லாத நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு என்ன தெரியுமா இந்த இடத்த விட்டு போயிடுவோம் இந்த தொழில் நமக்கு வானா இந்த சிக்கல இப்படிதான் மனது முடிவு எடுக்கும் உற்சாகம் இல்லாத நேரத்தில் தொழில் இழப்புக்கு அது ஒரு காரணமாக இருக்கும் தொழிலாளிகளுடைய இழப்புக்கு அது ஒரு காரணமாக இருக்கும் குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைக்கு அது காரணமாக இருக்கும் காரணம் உனது மனது உற்சாகம் இல்லாமல் இருக்கு இந்த மனது வந்து மிகவும் உற்சாகமாக இருந்தால் உண்மையிலே மனது உற்சாகம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நேரம் நோயுடைய நேரம் நோயாக இருந்தால் ஒருத்தருக்கு மனது உற்சாகம் இல்லாமல் இருக்கும் நோயாளி எப்பொழுதும் டென்ஷனாகவும் கோபமாகவும் பேசிக்கிட்டு இருக்கிறது காரணமே உற்சாகமின்மை மனதில் என்ன ஒரு உற்சாகமின்மை இந்த உற்சாகமின்மையை இல்லாமலாக்கக்கூடிய சில நோயாளிகளுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கலாம் நல்ல ஆரோக்கியமானவர்களும் ஃபஜில் இருக்கிற நேரத்தில் கூட தொழுது பழகியவர்கள் என்ன செய்வார்கள் அந்த நோயுடைய நேரத்திலும் எலும்பி கஷ்டப்பட்டு உருவெடுத்து தொழுவார்கள் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த உற்சாகம் கூட யார்கிட்ட இருக்காது இந்த மாதிரி ஃபஜ்ரை மிஸ் பண்ணியவர்கள இருக்காது இப்ப எனவே ரசூலாயி சல்லாஹாஹி வசல்லாம் சொன்ன அந்த செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி ஃபாஸ்மக அதாவது ஒரு மனிதன் காலை பொழுதை அடைகிற நேரத்தில் நஷீதன் நஃப்ஸ் அவர் வந்து காலை பொழுது எப்படி அடைகிறார் நஷீத்தன் தையிபன் நஃப்ஸ் அதாவது அழகான உற்சாகமுள்ள ஒரு தூய்மையான உள்ளத்தோடு காலை பொழுது அடைகிறார் அந்த நேரத்துக்கு பின்னால் அவர் எதை ஃபேஸ் பண்ணினாலும் சரி ஒரு அழகான முறையில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை எல்லாம் ஏற்படுத்துவார் எனவே எனக்கு லைஃப்பில் அது பாதிக்குது காலை நேரத்தில் விடக்கூடிய நம்ம பிழை இருக்கிறதே லைஃபை பாதிப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் மூன்றாவது ரசூலுல்லா சலல்லாஹ் அலி வசலம் அவர்கள் இதற்காக துவாவும் தந்தார்கள் இந்த காலை பொழுதில் ஒரு மனிதனுக்கு சோம்பல் தனம் வாரது அந்த மாதிரியான உற்சாகமின்மை வருவது இதனால் நபியவர்கள் ஒரு துவா கூட என்ன செய்தார்கள் சொல்லி தந்தார்கள் என்ன துவா நம்ம எல்லாம் காலையில் வளமையாக ஓதக்கூடிய துவாக்கள் ஓதக்கூடிய வளமை இருந்தால் நம்ம தெரிஞ்சிருப்போம் رسول الله صلى الله عليه وسلم سول الدعاء واصبحنا واصبح اصبحنا واصبح الملك لله والحمد لله لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير ربي اسالك خير ما في هذا اليوم وخير ما بعده واعوذ بك من شر ما في هذا اليوم وشر ما بعده ربي اعوذ بك من الكسل وسوء الكبر قال رسول الله صلى الله عليه وسلم ربي اعوذ بك من الكسل முதலாவது அந்த காலையில் ரசோலாக கேட்கக்கூடிய ஒரு துவா அந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லிவிட்டு யாரெல்லாம் இந்த நாளில் எனக்கு உள்ள நலவை கேட்குவேன் இந்த நாளுடைய என்னென்ன நலவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் நான் கேட்குறேன் இதை எப்போ கேட்குறாரு ஃபஜ்ரில் எழும்பி தொழுது முடிந்து விட்டு காலை மாலை அந்த தி திக்க ஓதுகின்ற வளமை இருந்தால் காலையில் இந்த துவாவை கேட்போம் ஒருத்தர் ஒன்பது மணிக்கு எழும்புறான்னு வைங்களேன் அவர் அந்த துவா அவர் என்னது கேட்டு பிரயோசனமு இல்லை அவர் கேட்கவும் இல்லை அவர் அந்த நாளுடைய ஹாஃபில் தான் அவர் எழும்புறார் அப்போ ரப் ரப்பி அஸ்அலுக்கு ஹைரமா ஃபிஹாத் அல் இந்த நாளுடைய நலவை கேட்கிறேன் ஹைரமா பாதம் அதுக்கு பின்னால் உள்ள நலவையும் கேட்கிறேன் அப்படின்னா என்ன மாலையிலிருந்து இரவு உள்ள நலவையும் நான் என்ன செய்கிறேன் கேட்கிறேன் அதுக்கு பின்னால் மாலையில் மாலையுடைய தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் அது மாலையுடைய நலவையும் கேட்குற மாலையுடைய நல அதை அதில் தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் சொல்லிட்டு ரசூலாங்க சொல்கிறாங்க ரப்பி அவுதுபிக்க மினல் கஸ் யாரெல்லாம் சோம்பேறித்தனத்தை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்போ அந்த இடத்துல வந்து அதாவது ரசூல் சல்லான்னு கேட்ட துவாக்கல்ல ஒன்று கிபர் தள்ளாடும் வயது முதுமை இவை இதை விட்டும் நான் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடு ரெண்டை விட்டு ரசூலா இஸ்ராலாசன் பாதுகாவல் தேடுறாங்க ஒன்று சோம்பேறித்தனம் இரண்டாவது தள்ளாடுகின்ற வயது வரைக்கும் நான் போய் என்ன இன்னொருவர் சுமக்கக்கூடிய நேரம் நிலைமை இந்த நிலைமை வராமல் நான் உன்னிடத்தில் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு ரசூலாயி செல்லலாஹு செலமுகள் ஒவ்வொரு காலை பொழுதிலும் ரசூல் செல்லு செலமுதுவா கேட்டிக்கலாம் இங்கே அதிதிகளில் நிறைய முக்கியமான துவாக்களை பார்க்கலாம் ஒரு மனிதனுடைய மன வலிமை ஆளுமையை பாதிப்பதற்கு எதிரான துவாக்கள் ரசூலாங்க நிறைய கேட்டிக்கலாம் உடல் வலிமையை விட ஒரு மனிதனுக்கு மிக பிரதானமாக தேவையாக இருப்பது உள வலிமை யார் வந்து நமது உள்ளத்தை தட்டினாலும் யார் நமது உள்ளத்தை வந்து என்ன பாதிக்க செய்கின்ற அமைப்பிலே நடந்து கொண்டாலும் அந்த மன வலிமையோடு இருக்கக்கூடியவர் தான் ஒரு மனிதனை முன்னேற்றம் அவனை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போய் நிற்க செய்யும் அதுதான் அதை ரசூல நிறைய பாதுகாவல் தேடுவார்கள் அதாவது அனசரதி அல்லான்னு அவர்கள் சொல்கிறார்கள் நான் ரசூல்லாஹி சல்லாஹலி வசல்லம் அவர்களோடு ஹைபருக்கு போயிருந்த நேரத்தில் நபர்கள் போகின்ற வழியிலும் வருகின்ற வழியிலும் அதிகமாக கேட்ட உருதுவா யா அல்லாஹ் எனக்கு எதிர்காலம் பற்றிய கவலை கடந்த கால விஷயங்களை பற்றிய கவலை இவைகளை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் சோம்பேறித்தனத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் கோழைத்தனத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் கஞ்சத்தனத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் மனிதர்கள் என்னை மிகைப்பதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் எல்லாமே எதோடு சம்பந்தப்பட்டது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது இவைகள் எதுவுமே வராமல் கோழைத்தனம் வராமல் இந்த மாதிரியான அதாவது கடந்த கால கவலைகள் வராமல் அதே போல் எதிர்காலத்தை பற்றிய யோசனைகள் வராமல் சோம்பேறித்தனம் வராமல் இவைகள் எல்லாவற்றை விட நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் விட்டும் பாதுகாவல்தே எடுகிறேன் தொடர்ந்து என்ன செஞ்சாங்க அந்த பிரயாணத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என்ற செய்தியை அனசு அவர்கள் அறிவிக்கிறார்கள் அதுபோல தான் ரசூல் காலையில் என்ன கேட்குறாங்க எனக்கு ரம்பி கிபர் அதுக்கு கபர் பின்னால் ரம் அவர்கள் என்ன காலையில் சோம்பேறித்தனத்தை விட்டும் நபி அவர்கள் பாதுகாவல் தேடுகிறார் மாலையிலும் என்ன செய்கிறார்கள் சோம்பேறித்தனத்தை விட்டும் ரசூல்லாங்க பாதுகாவல் தேடுறான் ஆனால் எங்களில் அதிகமானவர்களுக்கு இந்த துவா தெரியாது அல்லது தெரியும் மனநம் விடுவது என்ன கிடையாது ஒரு துவா காலை துவாக்கள் இது ஒரு பிள்ளைகள் ஒன்று காலை துவான்னு சொல்லி ஒரு ஐம்பது துவா கொடுத்துருப்பாங்க அல்லது முப்பது துவா கொடுத்துருப்பாங்க அதை பார்த்துட்டு என்ன முடிவு எடுத்துடுறாங்கன்னா இந்த முப்பது நமக்கு பாடமாக்கலான்னு போயிடுறேன் முப்பது பாடமாக்க வானா ஒரே ஒரு துவா அது இந்த துவா இந்த துவாவை இப்போ நான் இந்த ஸ்பீச்செல்லாம் முடிந்த பின்னால் அப்படியே எழுதி தமிழில் மொழிபெயர்த்து உச்சரித்து ஒரு ஆடியோ பண்ணி போட்டுருவேன் அது எல்லா மக்களுக்கும் போச்சுன்னு சொன்னால் அவர்கள் மனநமிட ஆரம்பித்தால் அல்லது டெய்லி அதை கேட்க ஆரம்பித்தாலே பாடமாகிடும் டெய்லி அதை கேட்க ஆரம்பித்தால் நமக்கு பாடமாகிடும் இது மனநமிடுவது வறுமைக்கு எங்களுக்கு நன்மை அல்லாஹுத்தாலா கூலி தருவான் என்பது ஒரு அம்சம் இந்த உலக வாழ்க்கையை கூட நம்ம சிறந்த முறையில் கொண்டு செல்வதற்கான ஒரு உற்சாகத்தை என்ன செய்கிறது எங்களுக்கு தரு ரசூல்லாய் சலலா அவ்வளோ செல்லம் ஒரு துவாவையை சொல்லி கற்றுத் தருகிறார்கள் என்றால் அது வகை இறைவன் இருந்து வந்தது நபி இறைவன் ஒரு செய்தி எங்களுக்கு தருகிறான் அந்த வார்த்தைகளிலேயே ஒரு மறக்கத்திற்கும் அதுக்கென ஒரு தாக்கம் என்ன செய்யும் இருக்கும் அதை இறைவன் கபுல் செய்வதிலே ஒரு தனியான ஒரு அதுக்கு ஒரு அந்தஸ்து என்ன செய்யும் இருக்கும் என்பதை நாம் என்ன செய்வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் இந்த துவாவை என்ன செய்கிறார் கேட்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் அடுத்ததாக இந்த காலை பொழுதை நபி அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதற்கு ஒரு சில செய்திகளை சொல்கிறேன் காலை பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்பதனால் சூழ்நாய் அதுக்கு முன்னால நான்காவது அதுக்கு முன்னால் இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம்மலாம் தொழுகிறோம் இந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கென நிறைய சிறப்புகள் என்ன செய்கிறது சொல்லப்பட்டிருக்கு அதில் ஃபஜ்ருடைய தொழுகை பிரதானமான சிறப்புன்னு சொல்லுங்க ஃபஜ்ருடைய தொழுகைக்குள்ள சிறப்பு பிரதானமான சிறப்பு இப்போ இங்கெல்லாம் நீங்கள்லாம் இந்த இடத்துல உட்காருறீங்கன்னா இங்கே வளமையாக ஃபஜருக்கு வரக்கூடியவர்கள் அப்போ நிச்சயமாக ஒரு சிறப்பு என்ன செஞ்சிருக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஒரு சிறப்பு அல்லாவுடைய பாதுகாப்பு அதாவது யார் வந்து அதாவது மன்சல்லா சலாத்துடைய தொழுகையை தொழுகிறாரோ அவர் அல்லாவுடைய செக்யூரிட்டியில இருக்கிறார் அல்லாவுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார் யாராவது அந்த பாதுகாப்பு விஷயத்திலே அவருடைய அதாவது தலையீடுகளை செய்தால் இடைஞ்சல் செய்தால் அப்படின்னா என்ன அவர் ஃபஜர் தொழுத மனிதர் அன்றாட ஃபஜ்ருக்கு போய் ஜமாத்தோடு தொழுது விட்டு வரக்கூடிய மனிதர் அப்படி தொழக்கூடிய மனிதருக்கு ஒரு மனிதர் வந்து அநியாயமான முறையில் அவரை அநியாயம் செஞ்சு இடைஞ்சல் பண்ணுறதில்ல அவருக்கு அநியாயமான முறையில் யாராவது இடைஞ்சல் பண்ணினால் அவருடைய பிஸ்னஸிலோ அல்லது வாழ்க்கையிலோ அல்லது குடும்ப விஷயங்களிலோ ஒரு இடைஞ்சல் பண்ணினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் காரணம் நிச்சயமாக அல்லாவுடைய செக்யூரிட்டியில் யார் வந்து அதாவது தலையிடுகிறாரோ அல்லாஹ் அவரை அவர் வாழ்க்கையில் தேடி சென்று நரகத்தில் முகம் குப்பரச் செய்கின்ற வரைக்கும் விடமாட்டான் இது ரசூல் சலல்லா அலுவலிஸ்லாம் உடைய செய்தி அப்படி நான் வாழ்க்கையில் அதாவது அல்லாஹூத்தாலா தலம் அல்லாஹுத்தாலா தேடுதல் என்று சொன்னால் அது எப்படி தெரியுமா இருக்கும் வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் அல்லாஹாலா அப்படியே அவனை கொண்டு போய் அவனை தேடி பிடிக்கிறது என்பது அவனது ஒவ்வொரு பலகீனங்களை பிடிச்சி நெருக்கி அவனை கீழே போட்டு அல்லஹுத்தாலா நரகத்தில் செஞ்சுருவான் போட்டுவான்னு ரசூல் அல்லாஹ் சொன்னாங்க உமர் ரதியுல்லாவன் அவர்களுடைய பேர் ஆசிம் உமர்ரதுலாவுடைய பேர் அப்துல்லா பின் அமர் அவருடைய பேரன் அதாவது உமர்ரதுலாவுடைய பேரன் ஆசிம் என்றவர் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் நிறைய நல்ல அறிஞர்களை நல்ல மக்கள் எல்லாம் அவனுக்கு எதிராக இருந்தால் கொன்று போட்டுக்கிட்டு இருந்தான் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அது நமக்கு தெரிஞ்ச வரலாறு உடைய வரலாறு அந்த மதிரிசில் ஆசிம் இருக்கிறார் ஹஜ்ஜாஜோடு ஆசிம் இருக்கிறார் அந்த நேரத்தில் ஒரு மனிதர் ஒரு நல்ல ஒரு மனிதர் அநியாயமாக தண்டிக்கப்படுறதுக்காக அந்த இடத்துக்கு கொண்டு வரப்படுறார் ஆசிமுடைய கையில் தான் வாழை கொடுக்கிறார் யாரு ஹஜ்ஜாஜ் கொடுத்து இவரை வெட்டி போட்டிருக்கேன்றார் மரண தண்டனை சின்ன விஷயம் நடந்தாலும் ஆட்சிக்கு எதிராக இருந்தால் என்ன செஞ்சிருவா மரண தண்டனை கொடுப்பது ஹஜ்ஜாஜுடைய வளமை இவரை வெட்டி போட்டிருங்கன்றார் இப்போ ஆசிமுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலை இந்த இடத்துல ஏனென்றால் இது அநியாயமான ஒரு மரண அவருக்கு புரிகிறார் அவர் வாழை எடுத்துட்டு அவர் கிட்ட போறார் கிட்ட போய் கேட்குறாரு அந்த இடத்துல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ரீசன் அவர் தேடுறாரு தேடிய நேரத்தில் அவருக்கு கிடைச்ச ஒரே வழி தான் அவர் கேட்குறாரு இன்னைக்கு சுபகு தொழுதீர்களான்னு கேட்குறாரு முதலாவது என்ன கேட்டார் இன்னைக்கு சுபகு தொழுதீர்களா என்று கேட்டார் அந்த நபர் ஆம் என்றார் வாழை எடுத்து வீசினார் ஆசை வீசிட்டு சொன்னார் ரசூதுல்லாயி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல என் தந்தை வழியாக நான் கேட்டிருக்கிறேன் யார் ஃபஜுர் தொழுகையை தொழுகிறார் அவர் அல்லாவுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார் அல்லாம் அவரது பாதுகாப்பிலே நீங்கள் தலையிட்டு உங்களை தேடாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை சொல்லிவிட்டு ஆசி வந்து என்ன செஞ்சுட்டாரே உட்கார்ந்து விட்டார் பின் யூசுப் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை பின் யூசுப் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஒரே காரணம் ஃபஜீருடைய தொழுகை எப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை அவர்கள் புரிந்திருந்தார்கள் பின் யூசுப் கூட அமைதியடையக்கூடிய இடத்தில் இருந்தான்னு சொன்னால் ஹஜ்ஜா பின் யூசுப் ஃபஜருடைய தொல்கைக்கு எவ்வளோ மரியாதைப்படுத்திக்கிறோம் அவர் அமைதியாக இருக்கக்கூடிய இடத்தில் வந்தான்னு சொன்னால் இதுதான் காரணம் நம்ம உள்ள சகோதரர்களே இப்போ ஃபஜூருடைய தொழுகைக்கு அப்படி ஒரு பாதுகாப்பு இருப்பதை நயவஞ்சகத்துக்கு எதிரான ஒரு தொழுகை அப்படி என்று சொல்கிறதா நயவஞ்சகம் இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு தொழுகை என்பதை நம்ம பார்க்குறோம் அப்துல்லாபின் அமர் நான் சொல்கிறாங்க குன்ன இதா சலாத்தில் ஃபஜிர் அவு சலாத்தில் அசத் அசர் தொழுகையிலேயோ ஃபஜிர் தொழுகையிலேயோ இஷா தொழுகையிலேயோ ஃபஜூர் தொழுகையிலேயோ அதாவது நாங்கள் ஒரு மனிதனை காணவில்லை என்றால் அசஹ்நபி அவரை பற்றிய தப்பெண்ணங்கள் எங்களுக்கு உருவாகிவிடும் உருவாகிவிடும் நயவஞ்சகரா இருப்பாரோ முனாஃபிக்காக இருப்பாரோ என்ற தப்பெண்ணம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா அவரை பற்றி தவறான எண்ணம் கொண்டு விடும் அவரை பற்றி தவறான எண்ணம் எங்களுக்கு என்ன செஞ்சிடும் உருவாகிவிடும் என்ன காரணம் முனாஃபிக்காக இருப்பாரோ சிந்தனை என்ன செய்துவிடும் உருவாகுகிறோம் ஃபஜருக்குரிய சிறப்பது யார் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தாக தொழுகிறாரோ சொல்ற மன்சல்லி ஜமா இஷாவுடைய தொழுகை ஜமாத்தாக தொழுகிறார் அவர் இறைவுடைய அரைவாசி தொழுவதற்கு சமம் யார் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தாக தொழுகிறாரோ அவர் இறைவுடைய இந்த எஞ்சி அரைவாசியை ஜமாத்தாக தொழுவதற்கு சமம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் இன்னொன்று சொல்ற இது இதால் மிக முக்கியமான செய்தி யார் ஃபஜ் அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் சூரியன் மறைவதற்கு முன்னாலும் தொழுது வருகிறாரோ அவர் நரகம் நுழைய மாட்டார் அப்படின்ற ரசூரசர் சொன்னார் சஹை முஸ்லீமில் வர செய்து இவ்வளோ ஒரு அழகான செய்தி அதாவது யார் சூரியன் உதிப்ப ஃபஜ்ரை சொல்கிறாங்க அந்த ஃபஜ்ரு தொழுகையையும் அசர் தொழுகையும் யார் தொழுது வருகிறாரோ அவர் நரகம் நுழைய மாட்டார் என்று ரசூல்லாயி சல்லா அலையூஸ் அவர்கள் அந்த இடத்துல சொல்லிவிட்டு சொல்கிறார் குர்வான் வசனத்தை ஓதி காட்டுகிறார் குரான் வசனத்தை அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினார்கள் எனவே இது மிக முக்கியமான ஒரு அம்சம் என்றைக்கும் அது எங்களுக்கு ஆகாமல் இருக்கணும் என்கின்ற ஒரு கவனம் எடுத்தல் மிகவும் பிரதானமான ஒரு அம்சம் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக வஸல்லம் உடைய ஃபஜ்ருடைய வேலை இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபஜ்ருடைய வேலை அவர்கள் இன்றைக்கு நாங்கள் எப்படி ஒரு அதாவது ஒரு டம்ப்பான ஒரு நிலையில் கழிக்கிறோமோ அப்படி கழிக்கலை நம்ம பெரும்பாலும் எப்படி என்ன செய்வோம்னா நைட்டு போட்ட சாப்பாடு நம்ம திண்ட முறை தூங்கின விதம் ஃபேனை மூஞ்சிக்கு ஃபேஸ் பண்ணிக்கிற படுத்திருப்போம் இந்த மாதிரியான இடத்துல காலை பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு என்னது ஒரு அட்டகாசமான காலை பொழுதாக தான் பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும் என்ன காரணம் என்றால் உற்சாகம் உற்சாகமின்மையெல்லாம் இரண்டாவது நமது ஹெல்த் அந்த நமது என்வையர்மெண்ட் அப்படி அந்த மாதிரியான ஒரு என்வைர்மெண்டில் இருக்கிறதுனால நமக்கு அந்த நிலையெல்லாம் என்ன செய்கிறது உருவாகிறது ஆனால் ரசூல் செல்லாமல் காலத்து காலை பொழுது எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் ஃபஜ்ரு தொழுது முடிந்தவுடன் ரசூல்லா இல்லா அலுவலி செல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அப்படி உட்கார்ந்துருவாங்க சஹை முஸ்லீமில் வருது உட்கார்ந்து கொண்டு முதலாவது ரசூலாங்க கேட்பாங்க கனவு யாராவது கண்டீங்களான்ற ரசூலாம் கேட்பாங்க கனவு கண்டவர்கள் யாராவது இருக்கிறீங்களான்னு ரசூலாம் கேட்பாங்க அப்போ அன்றைக்கு இரவு கனவு கண்டவங்கெலாம் சொல்லுவாங்க இப்போ நிறைய பேருக்கு நிறைய மாதிரி கனவு வருது சாப்பாடு சரலை விளங்கிட்டா சாப்பாடு கண்ணை மாதிரி தின்றுட்டு உட்கார்ந்த உடனே நம்மளுக்கு என்ன செய்யும் கனவு மாதிரி வரும் அது கனவில் அது உணவுடைய பிரச்சனையால் சாப்பாட்டுடைய ஹீட்டால் நம்ம இருக்கக்கூடிய அதனால் வரதெல்லாம் அது சும்மா எண்ணங்களில் ஓடுறதெல்லாம் கொஞ்சம் பேர் என்ன செய்கிறாங்க கனவு நினச்சி கனவு அப்படி இல்லை கனவுன்றது நீங்கள் நெஜத்தில் இருக்கிற மாதிரி நடக்கும் நீங்கள் நிற கண்ணீங்களா கனவுல கண்ணீங்களான்னு கொஞ்சம் நேரம் கன்ஃபியூஸ் ஆகி நீங்கள் நின்றுக்கின்றா தான் அதான் கனவு எலும்பிய உடனே அப்படியே அன்றாடம் மாதிரியே போய்கொண்டு இருந்தாருன்னா நீங்கள் தூங்கவே இல்லைன்னு இருந்தாரு அதுக்கு அர்த்தம் என்ன தூங்கலை கண்ணு பட்டு இருந்துச்சு இப்போ தூங்கவே இல்லைன்னு அர்த்தம் ரசூர்லாங்காட்டை வந்து உண்மையாக கண்ட அந்த கனவுகளை வந்து சொல்வார்கள் பொய்க் கனவுகள் சொன்னால் ரசூர்சலாசிலம் சொன்னாங்க நாளைக்கு மறுமையில் ஒரு தண்டனை கொடுப்பான் என்ன தண்டனை தெரியுமா இரண்டு கோதுமை விதைகளுக்கு இடையில் முடிச்சு போட சொல்லுவான் இரண்டு கோதுமை விதைகளுக்கு இடையில் முடிச்சு போட சொல்லுவான் அவனால் போட முடியுமா ஒரு நாள் என்ன செய்யாது போட முடியாது இது அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையில் ஒரு தண்டனை பொய் கனவு எப்பயும் சொல்லக்கூடாது எங்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்க முடியும் சில மக்கள்கிட்ட நான் ஒரு கனவு கண்டேன் ஒரு கனவு தானே நினைச்சு சொல்றது பொய் ஐநா அலசன் நபித்துவத்தில் நாற்பதில் ஒரு பகுதி என்றாங்க கனவு நல்ல கனவுகளை யார் லைஃப்ல வந்து மிகவும் உண்மையாளராக நடக்கிறாரோ அவர் கனவுல அவருக்கு நிறைய உண்மையான கனவுகள் தோண்டும் என்றாங்க சொன்னாங்க வாழ்க்கையில் யார் மிக உண்மையாக நடந்து கொள்கிறாரோ அவருடைய கனவு மிக உண்மையாக இருக்கும் என்றாங்க ரசூர்சுல்ல அப்படிப்பட்ட உண்மையான கனவுகள் அவருக்கு தோண்டும் நான் வகையுடைய பகுதிகளில் ஒன்று ரசூலாக கேட்பாங்க உங்களில் யார் கனவு கண்டது உங்களில் யார் கனவு கண்டதுன்னு கேட்பாங்க அப்போது ஒரு கனவு ஒவ்வொரு கனவாக சொல்ல ஒரு மனிதர் ரசூலா கிட்ட சொல்கிறாங்க அல்லாவின் தூதரே கழுத்து தனியாக கலண்டு போகிற மாதிரி ஒரு கனவு என்றான் எப்படி இந்த கழுத்து வந்து தனியாக கலண்டு போகிற மாதிரி கனவு கண்டேன் அப்போ ரசூல்ல்லா இசலா அலி இஸ்லாம் அவர்கள் அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க இதெல்லாம் சைத்தானுடைய விளையாட்டுக்களில் உண்டு இதை நீங்கள் கணக்கில் என்ன செய்ய வேண்டாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றாங்க இப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன்னா கனவு விளக்கம் என்ற பகுதியை நீங்கள் தெரிஞ்சு காலையில் ரசூர் சல்லாஹின கனவு விளக்கம் கேட்டிக்கிறாங்கன்னு நம்மளா உட்கார்ந்து ஒரு விளக்கம் சொல்லிடக்கூடாது ரசூர் சல்லா வளர்ஸ் ஒரு கனவு ரசூர் சல்லாஹினை மட்டும் ஒரு மனிதர் வந்து கனவை சொல்கிறார் அபூபக்கர் உதவிலாங்க உட்காந்துட்டிக்கிறான் அபூபக்கர் நாங்கள் சொல்கிறேன் நான் விளக்கம் சொல்லவா வரலாவே தூதரேன்றான் அந்த கனவு ரசூலாங் சொல்லுங்க என்ன அவர் விளக்கம் சொன்னார் அவருடைய அறிவை வைத்து அவருடைய அனுபவத்தை வைத்து அவர் விளங்கிய மார்க்க விளக்கத்தை வச்சு ரசூலாங்களுடைய நெருக்கத்தை வச்சு விளக்கம்னு சொன்னார் சொன்ன பின்னால் ரசூல் அங்கே இருக்கு அல்லாவின் எப்படி என்ன விளக்கம் இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு அப்போ ரசூல் அதையும் கொஞ்சம் சரி கொஞ்சம் பிழைன்னாங்க கொஞ்சம் சரி கொஞ்சம் பிழைன்னாங்க அவர் சொல்கிறாரு அல்லாவின் மீது ஆணையிட்டு சொல்கிற அந்த பிழை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு அபுபக்கர்வதி இல்லாமல் ரசூல் சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க அப்புறம் சொன்னாங்க லா தஹனஸ் சத்தியம் பண்ண வேண்டாம அவ்வளோதான் விளக்கத்தை சொல்லலை பிழை எதில் விட்டாருன்னு என்ன செய்யலை சொல்லவில்லை சத்தியம் பண்ண வேண்டாம் பண்ண விளக்கத்தை சொல்லித்தானாகணும் என்று சத்தியம் பண்ண வேண்டாம் அப்படின்ற சொல்ல சொன்னாங்க விளக்கத்தை என்ன செய்யலை சொல்லவில்லை இதிலிருந்து என்ன புரிஞ்சு கொடுக்கணும் என்று சொன்னால் கனவு விளக்கம் நபிமார்கள் அல்லாதவர்களுக்கும் சொல்ல முடியும் அதான் அந்த செய்தி சொல்லுது ஆனால் அவர்கள்ட்ட குர்வானை பற்றிய அறிவு ஹதீதிகளை பற்றிய அறிவு ஆரம்பகால இஸ்லாமிய அறிஞர்கள் கனவு விஷயங்கள்ல அவர்கள் கொண்ட அறிவு பத்தி தெரிஞ்சிருக்கணும் ரசூலாங்க காலையில பேசிக்கொண்ட பேச்சுக்கள் ஒரு பேச்சு என்ன இரவுல நீங்க என்ன செஞ்சீங்க என்ன கனவு கண்டிங்க அப்போ கனவுக்கு நபியர்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து காலையில் பேசிக்கார் இன்னொன்று என்ன சஹாபாக்கள் சொல்றாங்க நபியவர்களுக்கு உட்கார்ந்து ஜாகிலிய கதைகளை பேசிக்கொண்டிருப்போம் என்றார் எதை பேசிக்கொண்டிருக்கோம் ஜாகிலிய காலத்துல கல்லையெல்லாம் வச்சு வணங்கிக்கிறோமே அந்த அந்த மாதிரியான என்னென்ன அறியாமை கூத்துக்கள் எல்லாம் பண்ணினோம் சொல்லி பேசிக்கொள்வோம் அதுல நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த சிறுப்பு அந்த மாதிரி கதைகளை ஞாபகப்படுத்தி எங்களில் வந்து நிறைய பேர் சிரிச்சு கொள்வோம் ரசூல் சல்லாவுசல்லாம் அதை கேட்டு புன்னகைப்பார்கள் ரசூல்லாங்க அதை கேட்டு புன்னகைப்பார்கள் அந்த மஜ்லிஸில் இது நடக்கும் அந்த மஜ்லிஸில் இது நடக்கும் இப்படிப்பட்ட ஒரு அழகான மஜ்லிஸ் ஆகுது ஒரு பள்ளி தொழுது முடித்தோடனே வேகமாக தட க்ளோஸ் குளோஸ் ஆகிட்டோன்னு அது வந்து ஃபஜ்ர் தொழுத பள்ளி மாதிரியே என்ன செய்யாது இருக்காது அது ஃபஜ்ர் தொழுது முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் சிச்சமில்ல ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் உட்காந்து கண்டு பேசிக்கண்டு ஏதோ ஒரு குரானை அதோ படிச்சுக்கண்டு அல்லது நாலு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கேன்னு சொன்னால் அது அந்த ஒரு ஊருக்கும் அந்த ஒரு ஜமாத்துக்கும் ஒரு அழகு அதான் ஃபஜனுடைய வேலையுடைய சிறப்பு ஒரு தரசரிக்கணும் அல்லது ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்ட் அங்கே என்ன செய்யணும் அங்கே இருக்க வேண்டும் இப்போ எப்படி என்று சொன்னால் முததின தவிர மற்ற எல்லோரும் போயிடுறது தவிர மற்ற எல்லாரும் என்ன செஞ்சிருது போயிடுறது வேறு யாரும் இடத்துல இல்லை அப்போ அன்றைய காலகட்டத்தில் இப்படி ஒரு பழக்கம் காலை பொழுதில் என்ன செய்து இருந்ததை பார்க்குறோம் இன்னும் நிறைய செய்திகள் காலையோடு தொடர்புடைய செய்திகள் நிறைய உண்டு நான் சொல்வதற்கான பிரதானமான நோக்கம் காலை பொழுதை எப்படிப்பட்ட நிலையில் நம்ம இருந்தாலும் மிஸ் பண்ணி விடக்கூடாது உண்மையிலேயே காலையிலே எழுந்து பழகின்றவர்களுக்கு தெரியும் காலையிலேருந்து ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைம் போகிறது வந்து ஒரு மிச்சம் கஷ்டமாக இருக்குது அவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்குது அதுக்கு புற போகிற டைம் இருக்குதே அது எவ்வளோ வேகமாக போகுது எப்படி போகுதுன்னு நினைது அப்படி கண்ணிமைக்கிற நேரத்தில் செஞ்சு அந்த காலம் முடிஞ்சிடும் ஆனால் ஃபஜிரோட எழுப்பி சொன்னால் இன்னும் தஹஜதோடு எழுப்பினீங்கன்னா நிறைய காலம் இருக்கக்கூடிய ஒரு உணர்வை எல்லாம் என்ன செய்கிறான் ஏற்படுத்துகிறான் அவர் வரக்கத்தை எல்லாம் என்ன செய்கிறான் ஏற்படுத்துகிறான் எல்லா நல்ல காரியங்களையும் அந்த நேரத்தில் நம்ம செய்வோம் என்று சொன்னால் அல்ல அதில் ஒரு வரக்க படிப்பாக இருக்கலாம் பிரயாணமாக இருக்கலாம் எல்லா விஷயங்களாக இருக்கலாம் அந்த அதிகாலை பொழுதில் ஒரு பெரிய ஒரு வரக்கத்தை தாலா செய்திருக்கிறான் இந்த துவாக்களையும் கேட்கக்கூடிய வளமை எங்களுக்கு இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட அந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திய தோஃபிகை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் செய்தவள் படிப்பான் ஆனாகி வணக்கம்